வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை பழையபேட்டை டாக்டர் அம்பேத்கர் நகர் அருள்மிகு ஸ்ரீ தங்கமாரியம்மன், ஸ்ரீ பத்ரகாளியம்மன், ஸ்ரீ முப்புடாதியம்மன், ஸ்ரீ காலபைரவர், ஸ்ரீ தங்க கருப்பசாமி கோவில் கொடை விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. 9/7/2024 தேதியன்று காலை 8 மணி அளவில் வாய்க்கால் பாலம் விநாயகர் கோவிலில் இருந்து பால்குடம் கட்டுதல், காலை 12 மணிக்கு மதிய கொடை மற்றும் அன்னதானம் நடைபெற்றது. மாலை 3 மணி அளவில் தாமிரபரணி நதிக்கரையில் கரகக்குடம் மற்றும் பூச்சட்டி எடுத்தல், பூச்சட்டி நகர்வலம் வருதல், மாலையில் பொங்கலிடுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இரவு 9 மணி அளவில் அலங்கார தீபாராதனை நடைபெற்றது. இரவு 12 மணி அளவில் சாமக்கொடை நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை தலைவர் we Arumugapriyan, துணைத் தலைவர் பி வேல்முருகன், பொருளாளர் எஸ் முருகன், செயலாளர் ஏ கணேசன், துணை செயலாளர்கள் P Mariappan, A Raja, S Thangamuthu, A Srinivasan மற்றும் ஆலோசகர்கள், செயற்குழு உறுப்பினர்கள், இளைஞர் அணியினர், விழா குழுவினர் செய்திருந்தார்கள்.
Thanks for வாட்சிங் UNMAI SEITHIGAL. நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.